ஓம் நம சிவாயம். டிவிகே தலைவர் விஜய் அவர்களே, இந்த தமிழக மக்கள் உங்களை இவ்வளவு நடந்தும் உங்களை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு துரோகம் மட்டும் செஞ்சிடாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஜேபி வந்து ரொம்ப கேவலமாக ஸ்டேஜில் பேசியிருக்கீங்க, ஏடிஎம்கேவும் பேசியிருக்கீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ கொடி பறக்குதுங்கிறாங்க, க்ரீன் சிக்னலுங்கிறாங்க, உங்களுக்காக பிஜேபி வக்கீலுங்கெல்லாம் ஆஜராகிறாங்கங்கிறாங்க. எல்லாமே ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க மற்றவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் அவங்களோட பிஜேபியோட பி குரூப் நீங்கள் தானா? எது உண்மையோ மக்களுக்கு வெளிப்படையாக சொல்லுங்கள். இந்த மக்கள் நீங்கள் தனிச்சு இருக்கிறதா விரும்பிக்கிட்டு உங்கள் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்காங்க, மாற்றத்துக்காக உங்கள் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் மக்களை வந்து ரொம்ப கீழ்த்தனமாக நினைக்காதீங்க. மக்களோட பவர் என்னென்னு உங்களுக்கு அரசியலில் தெரியும். அதனால் எதாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுங்க. சும்மா பிரச்சனை முடிகிற வரைக்கும் ஒரு சைடு இருந்துட்டு பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் வேறு சைடு மாறலான்னு இருக்காதீங்க. எது உண்மையோ மக்களுக்கு வெளிப்படையாக பேசுங்க. நீங்கள் இவ்வளவு பேசிட்டு கூட நான் எழுதி கொடுத்தாங்க அதான் பேசினேன், இப்போ இதான் சரின்னு படுதுன்னு நீங்கள் சேர்ந்தாலும் சேருவீங்க. ஆனால் இந்த மக்கள் அப்பயும் உங்களை நம்புவாங்க பாருங்கள். அதுதான் எங்களுக்கு இப்போ அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு நடந்தும் மக்கள் நம்புகிறாங்க. இனிமேல் நீங்கள் பண்ண போகிற எல்லாத்தையும் இந்த மக்கள் நம்புவாங்க பாருங்கள். அதுதான் ரொம்ப உச்சக்கட்டம்.